Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி சுற்றுவட்டார பகுதியில் சுமார் 20,000 ஏக்கர் சம்பா நெற்பயிர் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். சீர்காழியில் சுமார் 22 சென்டிமீட்டர் மழை பதிவான நிலையில் மருதங்குடி, வைத்தீஸ்வரன் கோவில், ஆலஞ்சேரி, வரவக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 20,000 ஏக்கரில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கின. இதனால் வேதனையடைந்த விவசாயிகள் அரசு தங்களுக்கு உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பயிர் இருக்கிற கண்டிஷனில் வந்து ஒரு ரூபா கூட இதுலேருந்து ஒரு படி நெல் கூட எடுக்க முடியாது. நாங்கள் வந்து அந்த அளவுக்கு பாதிச்சிச்சு. இன்னும் 4 நாள் 5 நாள் மழையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இது முளைக்கிற தருவாயில் இருக்குது. இதனால இதை நாங்கள் ஒரு பைசா இதுலேருந்து எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறப்ப அரசாங்க உதவியும் கிடைக்கணும். அதுமாரி இன்சூரன்ஸு நாங்கள் பயிர் பாதுகாப்பு எல்லாம் போட்டிருக்கோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழையால் 500 ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். மழையால் மணிமுத்தா ஆற்றின் மூலம் அதிக அளவு நீர் வருவதால் தியாகராஜபுரம், தேவபண்டலம், குளத்தூர், கடுவனூர் என 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. 500 ஏக்கருக்கும் அதிகமான நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளதால் அரசு அதிகாரிகள் பார்வையிட்டு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.